வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாமுக்கு லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன்ல 9வது நோட்ஸா திருக்குறள் எடுத்துட்டு வந்திருக்கோம். ஜஸ்ட் 10 பக்கம் தாங்க. இதை எப்படி டவுன்லோட் பண்றது அப்படின்றத வீடியோ எண்டில் சொல்றேன். ஜஸ்ட் நீங்க 5 பக்கம் திருக்குறள் படிச்சா போதும், மினிமம் 1ல இருந்து 2 கேள்விகள் உறுதி அப்படின்றதுக்கு கடந்த 10 வருஷ குரூப் 4 கொஷினை அனலைஸ் பண்ணி ஒவ்வொரு பேராகிராஃபுக்கு இடையில எப்படியெல்லாம் கொஷின் கேட்பாங்க அப்படின்றத அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கோம். உதாரணத்துக்கு இப்ப திருக்குறள்ல பார்த்தீங்கன்னா அவருடைய பெயர், சிறப்பு பெயர் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இந்த 2 லைன்ல 2012 குரூப் 4 எக்ஸாம்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கான். என்ன கேள்வி அப்படின்னு கேட்டீங்கன்னா, மதன பங்கி என்று அழைக்கப்படுவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது திருவள்ளுவர். தோருக்கு பார்த்தீங்களா? ஸோ இதுக்கு ரிலேட்டடா ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அவருடைய காலம், அவருடைய காலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 லைன் தான் இருக்கு நோட்ஸு. அதில் 2019 டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்டிருக்கான், தமிழக அரசு எந்த நாள் வந்து திருவள்ளுவர் நாளாக அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்கான். இருக்கு பார்த்தீங்களா? தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா தை 2ஆம் நாள் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய நாளாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கு எப்படி கேள்வி கேட்டிருக்கான்னு கூடவே கொடுத்துருக்கேன். பெரிய பெரிய கோச்சிங் சென்டரில் கூட இந்த மாதிரிலாம் நோட்ஸ் கொடுக்க மாட்டாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேராகிராஃப் எடுத்தால் அதுக்கு ரிலேட்டடாக எப்படிலாம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கேட்டிருக்கான் அப்படின்றத அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கோம். இன்னொன்று பார்த்தா இப்போ சிறப்பு அப்படின்னு பார்த்தா அதில் வள்ளுவனை தன் உலகிற்கு தந்த வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு, இது வந்து பாரதியார் சொல்லியிருப்பார். அதே மாதிரி வந்து பாரதிதாசன் வந்து 2 சொல்லியிருப்பார். இதுக்கு ரிலேட்டடாக பாருங்களேன், இதே கேள்வி 2019 குரூப் 7 எக்ஸாம்ல பாருங்க, வள்ளுவனை தந்ததால் உலகுக்கே தந்த வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு, இந்த தொடரை எழுதியவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாரதியார். பாருங்க அப்படியே டைரக்டா இருக்கா. அதுக்கப்புறம் 2014 குரூப் 4 எக்ஸாம்ல கூட பாரதிதாசன் எழுதின ஒரு இது வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இப்போ 2 கேள்வி இருக்கு. அதுக்கப்புறம் ஆசிரியர் குறிப்பு, அதாவது திருவள்ளுவர் வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறளை எழுதியிருப்பார் இல்லையா, அதோட சிறப்பெல்லாம் நாங்கள் கொடுத்துருப்போம். இதுக்கு ரிலேட்டடாக எப்படிலாம் கொஸ்டின் கேட்டிருக்கான்னு நீங்களே பாருங்களேன். நான் எல்லாத்தையும் படிக்கல, ஜஸ்ட்டு ஓவரால் சொல்கிறேன் இந்த நோட்ஸோட இது. இதில் வந்து பாருங்க, 2018 குரூப் 4 எக்ஸாமில் கேட்டிருக்கான், அங்கவியல் திருக்குறள்ல எந்த பகுதியில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு கேட்டிருக்கான். அது பொருட்பா. எங்க இருக்குன்னு பார்த்தா நான் ஒரு டேபிள் கட்டியே கொடுத்துருக்கேன். பொருட்பால வந்து பார்த்தீங்கன்னா 70 அதிகாரங்கள் இருக்குது, 3 இயல் இருக்குது. இதில் அரசியல், அங்கவியல், ஒழிப்பியல் கரெக்டாக இருக்கா? ஸோ அங்கவியல் எந்த பகுதியில் இருக்குன்னா பொருட்பால இருக்கு. அதுக்கு அடுத்ததா 2019 குரூப் 4 எக்ஸாம்ல கேட்டிருக்கான், பொருட்பாவோட இயல்கள் என்ன அப்படின்னு. அப்போ அரசியல், அங்கவியல், ஒழிப்பியல், இது பாருங்க அதே கேள்விதான். ஸோ பொருட்பாவில் அந்த மூணுத்தையும் கொடுத்துருக்காங்க. அப்போ 2000 18 குரூப் 4லையும் 2019 குரூப் 4லையும் சேமாக தான் கொஷின் கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆப்ஷனாக நான் கீழே கொடுத்துருக்கேன், பார்த்துங்க. அதுக்கப்புறம் பொருட்பாவின் உள்ள அதிகாரங்கள் எத்தனை அப்படின்னு 2019 டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. நான் அப்படியே சொன்ன பாருங்க 70ன்னு. பாருங்க இந்த டேபிள்லேருந்து எத்தனை கேள்வி கேட்டிருக்கான்னு. அதுக்கப்புறம் 2016 குரூப் 2ல கேட்டிருக்கான், திருக்குறளில் பொருட்பாவின் இயல்கள் எத்தனை அப்படின்னு. அதை வந்து அரசியல், அங்கவியல், ஒழிப்பியல். அடடா, நல்லா கவனிச்சிங்கன்னா 2019 குரூப் 4லையும் இதே கேள்விதான், 2016 குரூப் 2லையும் இதே கேள்விதான். அதனால தான் உங்களை Previous year Questions வந்து ஒர்க் அவுட் பண்ண சொல்கிறேன். ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்லாம் ஒர்க் அவுட் பண்ணீங்கன்னா டேரெக்டாக கொஷின்ஸ் வருங்க, சரிங்களா? அதுக்கு அடுத்ததாக இன்னொரு கேள்வி பார்த்துருவோம். இல்லை இது கொஞ்சம் அழிச்சிட்டா உங்களுக்கு தெளிவாக தெரியும், எல்லாம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, அழிச்சு விட்டுறேன். அதுக்கு அடுத்தது திருக்குறளில் அறத்துப்பாவில் உள்ள அதிகாரங்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னு 2019 கேட்டிருக்கான். இது பாருங்க, அறத்துப்பாலில் 38 அதிகாரங்கள் இருக்கு, அதையும் டைரக்டாக கேட்டிருக்காங்க. இதே மாதிரி நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒவ்வொரு பேராகிராஃப்லையும் கடந்த 10 வருஷம் டிஎன்பிஎஸ்சி கொஷின் எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னு கொஷின் வித் ஆன்சர் தான் கொடுத்துருக்கேன். ஆப்ஷனாக வேணும்னா நம்ம ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கோம், அதில் நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்க, சிறப்பு பெயர்கள் அப்படின்னு நம்ம கொடுத்துருப்போம், திருக்குறளுக்கு சிறப்பு பெயர்கள். அதுக்கு ரிலேட்டடாக பாருங்களேன், 2018 குரூப் 2 எக்ஸாமில் கேட்டிருக்கான், அடையெடுத்த ஆகு பெயர் என்ற இலக்கண குறிப்புக்கு பொருத்தமான நூல் எதுபா அப்படின்னு கேட்டிருக்கான். திருக்குறள். இது எங்க இருக்குது அப்படின்னு கேட்டா அது இருக்கு பார்த்தீங்களா? ஸோ அடையெடுத்த கருவி ஆகு பெயர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, புக்கில் இருக்குது, சரிங்களா? நான் இந்த நோட்ஸ் வந்து புது புக்கு பழைய புக்கு 6th 12th வரைக்கும் எங்கெல்லாம் திருக்குறள் இருக்கோ அதில் நூல் குறிப்பு ஆசிரியர் குறிப்பு இருக்கும். அதே மாதிரி நூல் வேலிலாம் இருக்கும் இல்லையா, எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு தான் இந்த நோட்ஸை ரெடி பண்ணியிருக்கோம், சரிங்களா? அதுக்கு அடுத்ததா 2018 குரூப் 2ல இன்னொரு கேள்வி கேட்டிருக்கான், உலக பொதுமுறை என்று போற்றப்படும் நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இங்க பாருங்க, இதோ இருக்கு பாருங்க, உலக பொதுமறை என்று போற்றப்படும் பார்த்தீங்களா, டைரக்டா இருக்கு. அதுக்கப்புறம் 2016 குரூப் 4லையும் 2022 லேட்டஸ்ட் கொஸ்டின்லையும் ஒரு கேள்வி கேட்டிருக்கான், உத்தரவேதம் என்று அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னு 2016 குரூப் 4லையும், தமிழரின் வேதம் என்று அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னு 2022 டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லையும் கேட்டிருக்கான். இது ரெண்டுமே இங்க பாருங்க, உத்தரவேதம் தமிழரின் வேதம் என்று கூறப்படுகிறது. சூப்பருங்க, அழகா இருக்குது பாருங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் மொழிபெயர்த்து, இந்த திருக்குறளை மொழிபெயர்த்தவங்க ரெண்டு பேர். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஜி போப். இவர் வந்து 42 வருஷம் அழகா திருக்குறளை படித்து அதை 1886ஆம் ஆண்டு ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருப்பார். இதே வந்து வீரமாமுனிவர் என்ன பண்ணியிருப்பார்னா, இந்த அறத்துப்பால் பொருட்பால் ரெண்டுத்தையும் லத்தீன் மொழியில மொழிபெயர்த்திருப்பார். இந்த ரெண்டு பேரை பத்தி எத்தனை கேள்வி கேட்டிருக்கான்னு நீங்களே பாருங்க.
2016 குரூப் 2ல கேட்டிருக்கான், திருக்குறளை அறத்துப்பால் பொருட்பால் ஆகியவற்றை வீரமாமுனிவர் மொழிபெயர்த்த மொழி எது அப்படின்னு கேட்டிருக்கான், லத்தீன் மொழி. இதே கேள்வி 2018 குரூப் 2 எக்ஸாம்ல அப்படியே மாத்தி கேட்டிருக்கான். என்னன்னா திருக்குறள் அறத்துப்பால் பொருட்பால் ரெண்டுத்தையும் லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் யாரு அப்படின்னு. சேம் கொஸ்டின் தான், கொஞ்சம் மாத்திருக்காங்க. 2019 குரூப் 7 எக்ஸாம் கூட பாருங்க, வீரமாமுனிவர் வந்து திருக்குறளை எந்த மொழியில மொழிபெயர்த்தாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அடடா. அதுக்கு அடுத்தது 2013 குரூப் 4 எக்ஸாம்ல கேட்டிருக்கான், திருக்குறளை 42 ஆண்டு வந்து படித்து சுவைத்த போப் வந்து ஆங்கிலத்துல எந்த ஆண்டு மொழிபெயர்த்தாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க, 1886. இதே 2014 குரூப் 4ல இதுல வந்து பாத்தீங்கன்னா இது கொஞ்சம் பாருங்களேன், திருக்குறள், திருவாசகம், நாலடியார் ஆகிய நூல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ நீங்க திருவாசகம் எடுத்தா அங்கேயும் இவரை பத்தி கொடுத்துருப்பாங்க, நாலடியார் போய் படிச்சீங்கன்னா அங்கேயும் இருக்கும். சரிங்களா? பட் நான் திருக்குறள்லயே வச்சுக்கிட்டேன். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஜி போப் 2014 குரூப் 4. சரிங்களா? இதே மாதிரி பாருங்க, எப்படியெல்லாம் கொஸ்டின் கேட்குறாங்க, ஒவ்வொரு பேராகிராஃபுக்கும் இடையில எப்படிலாம் கொஸ்டின் கேட்குறாங்கன்றத டீட்டெயிலாக உங்களுக்கு கொடுத்துருவோம். பாருங்க, எல்லாம் ஹைலைட் பண்ணதெல்லாம் திருப்பி திருப்பி கேட்டது. இன்னொரு ஒரு கொஸ்டின் இங்கே கொஞ்சம் பாருங்க, இதை மட்டும் சொல்லிட்டு நான் டைரக்டாக போயிடுறேன். இங்கே பாருங்க, இனி இல்லா முப்பாலுக்கு நிலைமை, இதை பாடியவர் யாருன்னு கேட்டா பாரதிதாசன். இந்த ஒரு கேள்வியே 2015 Group 2, 2022 Group 4, 2014 Group 4, 2017 Group 2, ஆடேங்கப்பா 4 எக்ஸாம்ல கேட்டிருக்கான். அவ Previous year கொஸ்டின் இதை படிச்சுட்டு அங்கே போய் பண்ணா அப்படியே கண்ணை முடின்னு டிக் பண்ணிடலாம். இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேள்வியும் ரிப்பீட்டடான கேள்விகள் தான் இருக்கு. எல்லாம் அழகாக லிஸ்ட் அவுட் பண்ணி ஜஸ்ட்டு 7 பக்கத்துக்கு முடிச்சாச்சுங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுறேங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளோட டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதை தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். சார் என்கிட்ட Telegram ஆப்லாம் இல்லை, ஒன்லி WhatsApp மட்டும்தான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு நம்பர் கொடுக்குறேன், 9442430457. இந்த எண்ணுக்கு ஆணாக இருந்தால் பிரதர் அப்படின்னும் பெண்ணாக இருந்தால் சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்ணுறேங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. சரிப்பா, இந்த நோட்ஸ் எல்லாம் நல்லா தான் இருக்குது, இதை படித்தா எனக்கு 1லேருந்து 2 கேள்வி வரும்னு சொல்கிறீங்களே, அது எப்படி நம்புறது அப்படின்னு கேட்டிங்கன்னா 7 பக்கம் முடிஞ்சது. அதாவது 8வது பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2013 இருந்து 2022 வரைக்கும் நடந்த குரூப் 4 கொஷினை இங்கே அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கேன். டவுட்டாக இருந்தால் நீங்கள் அந்த இயர் கொஷினில் போய் பார்த்துக்கலாம். இதை பாருங்களேன், 2022 Group 4 எக்ஸாம்ல 2 கேள்வி கேட்டிருக்கான். ஃபர்ஸ்ட் கேள்வி, இணையில்லா முப்பாலுக்கு இந்நிலமே என பாடியவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்கான், பாரதிதாசன். திருக்குறள்ல முதன் முதலில் அச்சிட்ட ஆண்டு என்னன்னு கேட்டிருக்காங்க, 1812. இந்த 2 கேள்வி இங்க பாருங்க, இங்க பிராக்கெட் கட்டியே கொடுத்துருக்கோம் பாருங்க, எந்த வருஷம் கேட்டிருக்காங்கன்னு டவுட்டாக தான் நீங்க பார்த்துக்கலாம். அப்புறம் 2022ல 2 கேள்வி கேட்டிருக்கான், புரியுதுங்களா? அதுக்கு அடுத்தது 2019 Group 4 எக்ஸாம்ல ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டிருக்கான். அது என்னன்னு கேட்டா, பொறுப்பாவின் இயல்கள் என்ன அப்படின்னு, அரசியல், அங்கவியல், ஒழிப்பியல். இதை நம்ம அங்கேயே பார்த்தோம் ப்ரூஃப்ல. அதுக்கு அடுத்தது இப்போ 2019 Group 4 எக்ஸாம்ல ஒரு கேள்வியா, இப்போ 2018 Group 4 எக்ஸாம் வருவோம். அதில் வந்து எந்த நாட்டு அணு துளைக்காத சுரங்க பாதுகாப்பு பெட்டகத்தில் திருக்குறளை வச்சிருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க, ருஷ்யா. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இதே 2018 Group 4 எக்ஸாமில் அங்கவியல் திருக்குறள்ல எந்த பகுதியில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க, பொருட்பா. இது ஆல்ரெடி நம்ம ப்ரூஃப்ல பார்த்தோம். அதுக்கு அடுத்ததா இங்கிலாந்து மகாராணி விக்டோரியா காலையில் கண் விழித்ததும் முதல்ல படிக்கக்கூடிய நூல் எது அப்படின்னு 2018 Group 4 எக்ஸாம்ல கேட்டிருக்கான், திருக்குறள். அப்போ 2018 Group 4ல 3 கேள்விகள் இந்த மாதிரி புத்தகத்துக்கு வெளியில இருக்கிற நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு, நூல் வெளியிலிருந்து கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? சூப்பர். அதுக்கு அடுத்ததா இப்போ 2016 Group 4 வந்தா வள்ளுவன் தம் குரல், அதாவது இது ஒரு பாடல் கொடுத்து அதை பாடல் யார் எழுதியிருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து நம்ம புக்லேயே இருக்குது ஃபர்ஸ்ட், ஓகேங்களா? புக்கு, அதாவது புக் பேக்கில் தான் கேட்டிருக்காங்க, அதுக்கான ப்ரூஃப் நம்ம கிட்ட நோட்ஸ் இருக்குது. அதுக்கடுத்ததான் 2016 Group 4 எக்ஸாமில் திருக்குறள் 7 என்ற எண்ணுக்குரிய குறட்பாவின் இடங்கள் எத்தனை அப்படின்னு கேட்டிருக்காங்க, 8 அப்படின்னு. சரிங்களா? இதுவும் நம்ம நோட்ஸில் இருக்கு. ஆல்ரெடி இது பார்த்தீங்கன்னா ஜியு போப் வந்து திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்ட ஆண்டு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க, 1886. இதுவும் நம்ம ப்ரூஃப்ல பார்த்துட்டோம். ஸோ 2016 Group 4 எக்ஸாமில் மொத்தம் 4 கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்ததா 2014 Group 4 எடுத்துக்கிட்டா இதெல்லாம் நீங்கள் படிச்சுங்க. 1, 2, 3, 4 கேள்விங்க, 4 5 கேள்வியே கேட்டு வச்சிருக்கான். சூப்பர். அதுக்கப்புறம் 2013 Group 4 எக்ஸாமில் ஒரு கேள்வி தாங்க. அப்போ 13 Group 4லையும் 19 Group 4லையும் தலா ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் 18 Group 4லையும் 16 Group 4லையும் 3 3 கேள்வியா கேட்டிருக்காங்க. 14 Group 4ல 5 கேள்வியே கேட்டான். கரெக்டு தானங்க? 5 4 இருக்கு. ஓகேங்களா? 22 Group 4 எக்ஸாம்ல 2 கேள்வி கேட்டான். சொல சொலையா கேட்டிருக்காங்க. இந்த 2 எக்ஸாம் முடுங்க ஒவ்வொரு கேள்வி கேட்டிருக்காங்க. மீதி எல்லாத்துலேயும் பார்த்தோன்னா 2க்கு மேலே தான் கேட்டிருக்காங்க. சராசரியா பார்த்தா இந்த நோட்ஸ் நீங்க படிக்கிறது மூலமா 2 அல்லது 3 கேள்விகள் எதிர்பார்க்கலாம். 2 கேள்வி கன்ஃபார்ம்னே சொல்லிட முடியும்.
சூப்பரான ஒரு நோட்ஸ். சரிங்க, இது எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், இப்போ கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு லிங்க்லாம் சொன்னேன் இல்லையா, அதில் கொஞ்சம் கீழே இறங்கி வந்தீங்கன்னா PDF அப்படின்னு எழுதியிருப்பேன். சப்போஸ் சில மொபைலில் நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் பண்ணாலும் Telegram குரூப் லிங்க் மட்டும் தான் காட்டும், அதுக்கப்புறம் வேறு எதுவும் காட்டாது. அப்போ அப்படியே இங்கே ஓர கார்னரில் பார்த்தா மோர் அப்படின்னு எழுதியிருக்கோம். அதை டச் பண்ணிங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் என்னென்ன போட்டிருக்கணும் மொத்தத்தையும் நீட்டாக காமிச்சிடும். அதில் PDFனு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட்டில் போனீங்கன்னா ஒன்றும் இருக்காது, ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் அப்படியே நவுந்து வந்தீங்கன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை டச் பண்ணுங்கள். அதை டச் பண்ணிங்கன்னா ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுங்கள். 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் நவுன்னு அங்கேயே ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் காட்டும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக இந்த PDF download ஆகிடும். கண்டிப்பாக இந்த நோட்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நம்ம வந்து இந்த 6th 12th வரைக்கும் புது புக்கு பழைய புக்கில் இருக்கிற திருக்குறளில் நம்ம ஆன்லைன் டெஸ்ட்டாக வைக்க போகிறோம். அதனால தான் உங்களை குரூப்பில் ஜாயின் பண்ண சொல்கிறேன். ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா இதுக்கு ரிலேட்டடாக நம்ம எவ்வளோ மேக்ஸிமம் கொஷின்ஸ் ஒர்க் அவுட் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு ஞாபக சக்தி இருக்கும். அதனால் நம்ம 6th 12th வரைக்கும் ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுக்க போகிறோம். ப்ளஸ் கூடவே இந்த Previous year Questions 10 வருஷ கேள்வி வந்து ஜஸ்ட்டு கொஷின் ஆன்சராக தானே காட்டினேன், அதுக்கு ஆப்ஷன் வேணும் இல்லையா, ஆப்ஷனோட டெஸ்ட்டும் வைக்க போகிறோம். அதெல்லாமும் நம்ம குரூப்பில் தான் ஷேர் பண்ண போகிறோம். சரிங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த நோட்ஸில் சந்திக்கலாம். Bye brother and sister.